ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்க்க போலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்க போறீங்க வீடியோ பார்க்க?
கிச்சனுக்கு போறோம் நாங்க.
வீடியோ போய் கிச்சனுக்கு போகிறோம்.
கிச்சனுக்கு போறீங்களா?
ஆமா
ம், போங்க போங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம். நம்ம யார் யார் என்ன பண்றாங்கிறத பார்ப்போம்.
வாங்க
அப்படியே வந்தீங்கன்னா எங்க மாமா என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குமிக்கி படம் ஓடிட்டு இருக்கு.
வாங்க.
குமிக்கி படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுங்க மாமா.
பாய்.
குமிக்கி படம் பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் வந்து குடல் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பச்சை குழந்தை இவரு. எங்க வீட்லயே
ஆமா, கும்கி படத்தை பார்க்கறதுக்கு
எங்க பாக்கெட்டையும் சேர்த்து காலி பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போடக்கூடாது.
நாங்க போய் இருக்குதான்னு பாக்குறோம் பாருங்க. எங்க அத்தை வந்து நின்னுட்டு இருக்காங்க.
கீழே போட்டு கீழே போட்டு
கிச்சன் கொஞ்சம் இருட்டா இருக்கு, லைட்டா போட்டுருவோம்.
லைட்டு
லைட்டா போட்டுட்டு இப்ப வந்துட்டு எங்க வீட்டுல சாப்பாடு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ரசம் ஃப்ரெண்ட்,
மிச்சருங்க மிச்சம் மிச்சருங்க
எல்லாம் காலி பண்ணிட்டேன்.
ரசம், இது தயிர்.
மிச்சம் ஃபுல்லாக தின்ட்டாரா?
காலையில பாப்பாவுக்கு தக்காளி சாதம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம்
சாப்பிட்டாரு
அது வாயில என்னது
இருக்கு. எங்களுக்கு ஆளுக்கு ஒரு குடல் பாக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல் மிச்சர் பாக்கெட்.
இது வந்து வடை செய்யறதுக்கு முழு பருப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஊற
காலி நேற்று இருந்து.
ஏம்மா நான் ஒரு வாய் தான் சாப்பிட்டேன்.
வைக்கணும் சாயந்தரத்துக்கு.
அதான்
அப்புறம் எங்க அத்தை வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கவுளி அரிசி வந்து வறுத்து வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தினைக்கும் கஞ்சி குடிப்போம் வீட்டுல
ஊற வச்சு
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
காலையில காலையில.
கவுனி இருக்குதா
அதனால வந்துட்டு வறுத்து வச்சிருக்காங்க. இப்ப மிக்சியில போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி வச்சிருவோம்.
இல்லை
அத்தா இது எங்கத்தா?
எதுக்குந்தா
இது கருத்துணி
கருப்பு கவுனி.
இல்ல கருத்துணி எடுத்துடலாம்.
ஆமாம்மா,
காய் வேகுது ஃப்ரெண்ட்ஸ், அவரைக்காய் வேகட்டும்.
நல்லுங்க.
நம்ம போயிட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு இங்க பாருங்க டஸ்ட்பின்ல பேப்பரை போட்டுட்டு இருக்காரு. இப்படிதாங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. மதிய வெயில்லாம் ரொம்ப அடிக்குது. சேகர்
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
யாரும் சரியா பேச மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட். வீட்லயே நாலு பேர் இருக்கனால எங்க மாமா ஒருத்தர் தான் பேசிக்கிட்டே இருப்பாரு, நான் ஸ்டாப் இவர் பேர். அடுத்தது அம்மா பையன் என்ன பண்றாங்கன்னு பாப்போம். எங்க அத்தா துணியெல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருக்காங்க.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
எங்க அச்சுமா ஸ்கூல் போயிட்டாங்க, இன்னும் வரல ஃப்ரெண்ட்ஸ். நாலரைக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு காலைல வீடியோ ஷூட் பண்ணவே முடியல. எங்க வீட்டுக்காரர் மொபைல் எடுத்துட்டு போயிட்டாங்க கடைக்கு போறப்ப. அதனால இப்பதான் மதிய டைம் ஃப்ரீயா இருந்தனால அப்படியே வீடியோ எடுக்கிறோம்.
ஏன் கழட்டிடுங்க? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடும்போது கண்டினியூ பண்ணுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்ச் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அப்படியே வீடியோக்குள்ள வாங்க. வாங்க பேபி, எப்படியே இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாபா எங்க பாபா கடைக்கு போயிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன எங்கே ஆட்டை போட்டு வச்சுருக்கீங்க?
குடல் பாக்கெட் நான் கேட்டனால எங்க அத்தை வேணான்ட்டாங்க. எனக்கு எங்க மாமாவுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து சாயந்தரத்துக்கு நாங்கள் வடை செய்ய போகிறோம். அதனால வந்துட்டு கடலப்பருப்பு வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஊற வைக்கணும்.
வடை செய்ய தெரியுமா உங்களுக்கு?
வடை செய்ய தெரியும். இது வந்து எங்க அத்தைக்கு குடல் பிடிக்காதனால அந்த கடலப்பருப்பு வாங்கிட்டு வந்தாங்க சாப்பிட்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கடலை பருப்பா அது?
இது ஆஹ் நாங்கள் இதுல தயிர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அது கடலை பருப்புங்களா?
இங்க வாங்காதே காமிங்க.
அது கடலை பருப்பா? உண்மையாலுமே நிறக்கடலை அது.
காலைல தக்காளி சாதம் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஸ்கூல் போயிட்டாங்க. தக்காளி சாதம் கொஞ்சம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து ஒயிட் ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு. ரசம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்பயும் கொஞ்சம் சாப்பாடு பத்தாதுன்னு சொல்லிட்டு அத்தை கொஞ்சமா சாப்பாடு வச்சுட்டாங்க. இது வந்து ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற அளவு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது சுடுதண்ணி.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பா, எவ்வளோ பெரிய குக்கிங்க! சுடு தண்ணி.
இப்ப வந்து இப்ப வந்து அவரைக்காய் பொரியல் நாங்க செய்ய போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்துட்டு சும்மா நாங்க சிம்பிளா தான் செய்வோம். நீங்க எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்வீங்க. நான் வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம்.
இது கருப்பு கவு கருப்பு கவுளி.
இது கடலைப்பருப்பு இதெல்லாம் பொரிஞ்சோன்னே அவரைக்காயை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்க வீட்டுல காரம் கம்மியா தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவாங்க. நாங்க அதனால சாம்பார் தூள் லைட்டா கொஞ்சமா போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
நாங்கெல்லாம் கொஞ்சம் காரமா சாப்பிடுவோம். எங்க மாமாவுக்கு காரமே பிடிக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டா சாப்பிட மாட்டாரு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சுட்டு நான் மூடி வச்சு வந்து பேசலாம்.
மஞ்சள் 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 தூள் ஆட் பண்ணு.
ஆ இதில் கொஞ்சமா மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ்.
சாம்பார் இந்த அதில் நாங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம்.
ம்.
அப்புறம் கருப்பு கவுனி அரிசி சொல்லிடலாம்.
ம்
அது
ம்.
காலையில் கூழ் குடிக்கிறது, காலையில் காலையில் அது. இங்கே பாருங்கள், இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு காலம்பரை எடுத்ததுமே இந்த தண்ணியை வடிகட்டி கீழே ஊற்றிடக்கூடாது. நல்ல தண்ணியில் தான் ஊற வைக்கணும். அந்த தண்ணியை ஊற்றாம அதில் தான் நம்மளுக்கு நல்ல சத்துமானம் இருக்குது. அந்த தண்ணியை வந்து நாம் இது பண்ணி இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து வடிகட்டி நல்லா கையில் ஒட்டினா ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு பதத்தில் காய வச்சிடணும். ஊற வச்சதை காய வச்சது காஞ்சதுமே நம்ம ஜாரில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடணும். அரைச்சி பவுலில் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப காலை காலையில் நம்ம கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ஹெல்த்து. இந்த க கஞ்சியை தான் வந்து ரெகுலராக நாங்கள் காலையில் காலையில் சாப்பிட்டுட்ருக்குறோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு ஒரு டம்ளர் இதில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன்.
கொஞ்சம் கொடுத்துடலாம். ம்
இன்னைக்கு வடை எங்கள் வீட்டில். இதே அளவு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு சேர்த்துக்கணும். வடை பருப்பு, கடலப்பருப்பு ஒரு டம்ளர்.
ஒரு
ரெண்டு மணி
ஏங்க இதை வந்து
யூஸ் பண்ணலாம்.
நேரம் ஊறினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மூணு மணி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊற வைக்கிறோம். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி போல் நாங்கள் இதை செய்வோம்.
அஞ்சு மணி தான் மதிய சாப்பாடே போடுவீங்க. இதில் அஞ்சு மணிக்கு ஊற வைப்பீங்களா?
ஒரு கழுவு கழுவிட்டு ஊற வச்சிருவேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் வந்து பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தாங்க. வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஃபீவரு, அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரத்துக்கு. அப்புறம் அத்தை மட்டும் தான் நடையெல்லாம் சாத்திட்டு வீட்டில் டிஃபன்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. வந்தோன்னே பாப்பா கூட்டி விட்டு நானும் சாப்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தூங்க போகிறோம் நாங்கள். டேப்லெட் சாப்பிட்டு பாப்பாவும் தூங்கிட்டாங்க. அதனால் வந்துட்டு இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Good night friends. Good night சொல்லிடுங்க அத்தை.
Good night friends.
Bye friends.